கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ajithkumarracing அப்படின்ற ஹேஷ்டேக் சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணிட்டு இருக்கு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்த பெல்ஜியம் 12 சீரீஸில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் வந்திருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த துபாய் 24 ஹவர் சீரிஸ் அதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் வந்து இந்தியாக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பெருமை சேர்த்திருந்தார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு மிகப்பெரிய அளவில் பத்மபூஷன் அவார்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அவார்டை வாங்குறதுக்கு ஏகேவும் போவார் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துருக்கேன் இந்த நிலமையில. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் நடந்த முஜல்லோ சர்க்கியூட்டில், அதாவது இத்தாலியில் நடந்த ரேஸ்லையும் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் வந்திருந்தார். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸ் பயங்கரமாக கொண்டாடணும். அதே டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம ஏகேவோட படங்களும் பார்த்தீங்கன்னா தேட்டரில் பயங்கரமான சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த சேம் டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ பெல்ஜியம் நடந்த ரேஸில் செகண்ட் பிளேஸ் வந்திருக்காரு. ஸோ அப்போ தேர்டு தேர்டு செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. ஸோ இப்போ அடுத்து நடக்க போகிற ரேஸில் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்ம உலகத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பெருமை செய்திருக்காரு நம்ம ஏகே. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. தென் நம்ம ஏகேவோட இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு நம்ம ஏகே. ஸோ ஏகே ஃபேன்ஸ்க்கு கண்டிப்பாக இது ஒரு பயங்கரமான ஹார்ட் டச்சிங் மூமெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம ஏகேக்கும் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய அச்சீவ் பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ரேசிங்கை வந்து பேஷனாக பார்க்குறாரு. ஸோ இனி அடுத்தடுத்த ரேஸ்களில் வந்து அவர் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரையுலகம் மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு பயங்கரமாக ஏகே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது தான் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் நியூ பண்ணுறேன். Thank you friends.